ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இனி ஒரு சில நாட்களில் பிறகு இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தாங்க தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமுமே கிரகநிலைகளுடைய மாறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த கிரகநிலைகளுடைய மாறுதல்களுக்கு ஏற்ப தான் அந்த மாதத்தினுடைய பலன்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது ஜோதிட ரீதியாக கிரகங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. அந்த வகையில் பார்த்தோம்னா இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதன் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் துலாம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க, மேலும் இந்த மாதம் அவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாமே தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்திற்கான 8வது மாதமாக இருக்கக்கூடியது தாங்க இந்த ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதத்துக்கான கிரகநிலைகள் முதல்ல எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த கிரகநிலைகளினுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொரு விதமான பலன்களையும் துலாம் ராசி நேயர்கள் வந்து அடைய போகிறாங்க. அந்த வகையில் ஆகஸ்ட் 5ஆம் தேதி அன்று சிம்ம ராசியில் புதன் வக்ர பயிற்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு. ஆகஸ்ட் 16ஆம் தேதியன்று சூரியன் சிம்மத்தில் வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ சூரியனுடைய பயிற்சி தான் தமிழ் மாதத்தினுடைய தொடக்கம். அதனால ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு ஆவணி மாதத்தினுடைய முதல் நாளாக காணப்படுது. ஆகஸ்ட் 22ஆம் தேதியன்று கடகத்தில் புதனுடைய பயிற்சியும், ஆகஸ்ட் 25ஆம் தேதியன்று சுக்கிர பகவான் கன்னியிலும் மாற்றம் பெறாரு. அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதியன்று மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பயிற்சியும், ஆகஸ்ட் 29ஆம் தேதியன்று கடகராசியில புதன் பகவானுடைய நேர்மறையான நகர்வுகளும் வந்து ஏற்பட இருக்கு. மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதம் சூரியன் மற்றும் சனியினுடைய சேர்க்கையினால சம சப்தம யோகமானது ஏற்பட்டிருக்கு. அதைத் தொடர்ந்து ராகு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையின் மூலமாக சாடஷட யோகம் அப்படிங்கிறதும் ஏற்படுது. இந்த யோகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசியை சேர்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு பலன்களையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ஒரு விதமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அந்த வகையில் துலாம் ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட பலன்களை இந்த மாதத்தில் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக வந்து பாருங்கள். துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் சுயநலமாக வந்து நடந்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பானது காணப்படுது. அதே நேரம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மனதில் ஒரு விதமான பயம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் வாழ்க்கையில எந்த விதமான மாற்றமும் வந்து ஏற்படாது. அதாவது உங்களது மனம் எப்போதுமே ஒரு விதமான அமைதியை இழந்தே வந்து இருக்கும். உங்களுடைய உணர்வுகளை எல்லாம் கவனித்து அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. அதுக்கு நீங்கள் ரொம்பவே தயாராகவும் இந்த மாத்திரை வந்து இருந்துக்கணும். இது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள்ல கவனமாகவும் இருக்க வேண்டுங்க. உங்களுடைய தொழிலில் இந்த மாதம் நிறைய முன்னேற்றங்களானது ஏற்படும். ஆனால் ஒரு சில சமயங்களில் ஜாதகக்காரர்கள் எச்சரிக்கையாகவும் விவேகத்தையும் வந்து காட்ட வேண்டிய சூழ்நிலையானது இருக்கும். இதை பொறுத்து உங்களுக்கு இந்த மாதத்துல பலன்கள் அப்படிங்கிறது மாறுபாடும் வந்து அடையும்.
காரணம், உங்களுடைய ராசிக்கு 6வது வீட்டில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு, 5வது வீட்டில் சனி பகவானும் 8வது வீட்டில் குருவும் செவ்வாயும் பெயர்ச்சியாகி இருக்காங்க. ஸோ பொதுவாக ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. ஏதாவது உடல்நல பிரச்சனைகளால் பாதிப்பு அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கோளாறுகள் எல்லாமே வந்து இன்னுமே வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே கவனத்தை மட்டும் சிதற விட்டுறக்கூடாதுங்க. ஏன்னா உங்களுடைய கவன சிதறல் அப்படிங்கிறது மிகப்பெரிய தீங்குகளை எல்லாம் விளைவித்திடும். அதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எப்போவுமே வந்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் தனிநபர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து கவனமாக இருக்கணும். மாதத்தினுடைய ஆரம்ப கட்டங்களில் ஒரு சில நிதி பிரச்சனைகளை வந்து நீங்கள் வந்து சந்திப்பீங்க. ஏன்னா நிதிநிலை கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். அதிக வருமானம் இருந்தாலுமே கூட ஒரு சில செலவுகள் அப்படிங்கிறது இந்த டைமில் அதிகமாக இருக்க போகுது. இது உங்களுக்கு மிகப்பெரிய கவலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பண மேலாண்மை நடவடிக்கைகள் எல்லாம் சரியான அளவு நீங்கள் கவனம் செலுத்தணும். அப்படி கவனம் செலுத்தாமல் விட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திப்பீங்க. உங்களை தொழில் பற்றி பார்க்கையில் துலாம் ராசி நேயர்களே இந்த மாதம் சாதகமாக இருக்குங்க. பணிபுரியக்கூடிய தொழில் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வேலை விவகாரத்துலலாம் நல்ல ஒரு பதவி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய வியாபாரமும் சூப்பராக இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றுக்கான நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதைகள் சற்று சிரமமாக இருந்தாலுமே கூட நல்ல ஒரு அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. ஸோ வியாபாரம் சூப்பராக இருக்கும். மாதத்தினுடைய முற்பகுதி மட்டும் சற்று வலுவிழந்து உங்களுக்கு இருக்கும். ஆனால் மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதி கிடைக்குங்க. அதே போல் துலாம் ராசியுடைய மாணவர்களுக்கு கொஞ்சம் சவாலான ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கும். தனிநபர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்களுடைய படிப்பில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து அடைவீங்க. அதாவது நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஒரு சில சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிப்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்குன்னா அது எல்லாமே வந்து தகர்த்து எறியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களை தொடர்ந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் உங்களுடைய படிப்பில் வெற்றியை அடையணும் அப்படின்னா நல்ல ஒரு நிலைகளை வந்து நீங்கள் வந்து அடைஞ்சிருக்கணும். படிப்பில் உங்களுடைய செறிவு நிலைகளை மேம்படுத்திக்கோங்க. காதல் உறவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக தான் வந்து இருக்கும். அதே நேரம் திருமண வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அப்பப்போ மாமியார்களோட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அவங்களோட உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் இந்த மாதம் ஒட்டுமொத்தமாக உங்களுடைய உறவுகளை எல்லாம் பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ உறவுகளிடம் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் வந்து நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய இல்லற வாழ்க்கை எப்போதுமே மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு நிம்மதியும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் அற்புதமான ஒரு ஆகஸ்ட் மாதமாக தான் இருக்குது. மேலும் இந்த மாதத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் கூட உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. இதன் அடிப்படையில் நீங்களும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தான் வந்து பெற போகிறீங்க.
ஏன்னா இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக அமைப்புகளின் மாறுதல்களுக்கு ஏற்ப ஒரு சில யோகங்களானது ஏற்பட போகுது. அதில் லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அதாவது துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி நாராயண யோகமானது வருமானத்திற்கான நல்ல நல்ல வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ வருமானம் உயர்வதற்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அந்த வழிகள் எல்லாமே உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்கும். நீங்களும் வந்து அதை வந்து பயன்படுத்திப்போங்க. ஏன்னா நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை எடுக்கிறீங்களோ அதற்கு ஏற்ப பலன்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் என்னென்ன வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குதோ அதை தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருந்துட்டு இருக்கு அப்படின்னா, இது வரைக்குமே அது நிறைவேறாமல் இருக்குன்னா அந்த ஆசைகள் எல்லாமே வந்து இந்த டைமில் வந்து நிறைவேற ஆரம்பிச்சிடும். மொத்தமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சகோதரர்களிடமிருந்து நல்ல ஒரு ஆலோசனைகள், அவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுக்கு பண பற்றாக்குறை அப்படின்றது ஏற்பட்டு இருந்தாலுமே கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அதற்கான தீர்வுகள் எல்லாம் கிடைக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிச்சிடும். சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரமும் பார்த்தீங்கன்னா விரிவடைய ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் உங்ககிட்ட பிரச்சனைகள் செய்து கொண்டுட்டு இருந்தவங்க கூட தற்போது உங்ககிட்ட வந்து நண்பர்களாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. மேலும் இந்த ஒரு மாதத்தில் காதல் உறவில் ஒரு சில பிரச்சனைகள் வந்து நீங்கள் சந்தித்தாலுமே கூட மற்றபடி எல்லா வகையிலுமே நல்ல ஒரு பலன் இருக்குது. சூரியன் 11வது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ சரியான வகையில் உங்களுக்கு நிதி ஆதாயங்களை எல்லாத்தையும் உறுதி செய்து கொடுப்பாரு. ஆனால் நிதி நிலையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. ஸோ ஃபீல் பண்ணாதீங்க. இதனால் உங்களுக்கு நிதி நிலைமை கண்டிப்பாக ஸ்ட்ராங் ஆகிடும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நீங்கள் இருந்தீங்கனாலுமே கூட எல்லாமே இப்போ வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். மேலும் சனி பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்ர சனியாக வந்து அமர்ந்திருக்கிறாரு. வக்ர சனி பகவான் உங்களுடைய தொழிலை நல்லபடியாக வழிநடத்துறதுக்கு உதவியாக இருப்பார். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருந்தே செவ்வாய் 9வது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு வந்து பார்வைகளை வந்து கொடுக்குறாரு. மாதத்தினுடைய தொடக்கத்தில் ஆரோக்கியம் சற்று பலவீனமாக இருந்தாலுமே கூட பிற்பாதி கொஞ்சம் சரியாக போகும். இருந்தாலுமே கூட ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் அலட்சியம் காட்டாதீங்க. முடிந்த அளவுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. ஸோ என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது பெரிதாக மாறாமல் இருக்கிறதுக்கு உடனடியாக சிகிச்சைகள் எடுத்திற்கு முயற்சி செய்யணும். இந்த பதிவில் துலாம் ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. மேலும் இந்த மாதம் இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் எப்படிப்பட்ட நல்ல ஒரு பலன்களை பெறுறாங்க, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே நல்லா தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதமானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளின் அடிப்படையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு நிகழக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களும் இருக்குது. அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். பரிகாரத்தை நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய மாதம் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான மாதமாக மாற்றமடையும்.
எளிமையான பரிகாரமாக வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீ யந்திரத்தை நிறுவி வழக்கமான அடிப்படையில் வந்து நீங்கள் வழங்கிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படும். இந்த பதிவின் மூலமாக துலாம் ராசி அன்பர்கள் ஆகஸ்ட் மாதத்தில் அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.